Putalangai எப்போதுமே கூட்டாக வச்சு சாப்பிட்ருக்கோம், பொரியலாக வச்சு நம்ம தொட்டுக்க செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு தடவை தொட்டுக்க செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்கு ஃபஸ்ட்டு ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கிறேன். ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுறதுக்கு வந்து நான் 3 பாகமாக வெட்டி அதில் இருக்கிறத பூரா நல்லா எடுத்துட்டேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் தான் வெட்டணும்னு அவசியம் இல்லை. நல்லா பொடியாக நீங்கள் எப்போதும் போல் காய் பொரிக்கிறதுக்கு தகுந்தாப்புல எப்படி செய்வீங்களோ அதே மாதிரிமே நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். நான் ரவுண்ட் ரவுண்டாக தான் நறுக்கி இன்றைக்கி செய்ய போகிறேன். ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை வேக வச்சிடலாம். இதை நான் வந்து உப்பு போடாமையே வேக வைங்க, அதான் நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு சைடு 2 தக்காளி பழம், பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் ஒரு 10, பச்சை மிளகாய் 2, பூண்டு ஒரு 10 பூண்டு நல்ல பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஒரு சைடு புடலங்காவை வேக வச்சுருங்க. நான் இப்போ குழம்பு தாளித்த பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கேன். தாளித்ததுலேயே இப்போ நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசத்துக்கு, தயிர் சாதம், இதுக்கெலாம் சைடிஷ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பூண்டும் பச்சை மிளகாவும் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டை நச்சு போடாதீங்க, அது டேஸ்ட்டே மாறி போயிடும். இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டுட்டு கருவேப்பிலையும் இதோடு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். பெரிய வெங்காயம் 1. எல்லாத்தையும் நல்லா பொடியாக நறுக்கி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி பழம் 2 எடுத்திருக்கேன். 2 நல்லா பொடியாக நறுக்கி தான் நான் எடுத்திருக்கேன். தக்காளி பழத்தை ஆட் பண்ணி தக்காளி பழம் நல்லா வதங்கணும். நீங்கள் அதுக்கு நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக நறுக்கி போட்டுற வேண்டாம். உங்களால் எவ்வளோ எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி போட்டுக்கோங்க. அரைச்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டே மாறிடும். அப்படியே நம்மளுக்கு கொல கொலன்னு வந்துடும். அந்த ஸ்டேஜ் வேண்டாம். நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கங்க. நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. புடலங்காய்க்கு உப்பு நிறையா போட்டுறாதீங்க. புடலங்காய் அப்புறம் கச்சி போயிடும். புடலங்காய் உப்பு ரொம்ப இழுக்கக்கூடியது. அதனால் நான் 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு கரம் மசாலா தூக்கலாக வேணுன்னா நீங்கள் கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். இந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். அப்போதைக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு 2 செகண்ட் நல்லா மூடி வச்சுருங்க, தக்காளி வதங்குற வரைக்கும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம புடலங்காவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா மையாக இருக்கணும். பாருங்கள், தக்காளி பழம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க புடலங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுக்காண்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி போட்டிருக்கேன்னா, குழந்தைங்க அப்போ தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறனால. ரொம்ப பொடியாக நறுக்கிறீங்கன்னா அது வந்து ஒரு கொலகொலப்பு தன்மைக்கு போயிடும். அதனால தான் நான் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நறுக்கியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இப்போ உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சுருந்தா போதும், கரெக்டாக இருக்கும். ஏன்னா புடலங்காய் நம்ம கடைசியில் தானே ஆட் பண்ணுறோம். அதில் தக்காளி வெங்காயம் சாந்தெல்லாம் சாடுறதுக்காண்டி தான் நம்ம ஒரு நிமிஷம் மூடி வைக்க சொல்கிறோம். ஒரு நிமிஷம் கழித்து இப்படி பார்த்தீங்கன்னா மேலாப்பில் எண்ணெய் பிரிஞ்சிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். நல்ல கிரேவி பதத்துக்கு நல்லா இருக்குது. இது நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, கருவாட்டுக்கு தொக்கு செய்வோம்ல, அந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்சோம், நல்லா அருமையாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.